வணக்கம். ரோபோ சங்கரோட மரணம் வந்து நிறைய பேரை பாதிச்சிருக்கு அப்படின்றது தெரியுது. ஆனால் ரோபோ சங்கருக்காக அஞ்சலி குறிப்புகள் எழுதக்கூடிய நிறைய பேர் வந்து மது குடித்தாரு, அதனால அவர் இறந்துட்டாரு, அதனால மது குடிக்காதீங்க அப்படின்னு மதுவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிற மாதிரி தெரியுது. அது உண்மையிலே மதுவுக்கு எதிரான பிரச்சாரம் தானா அல்லது வந்து ஒரு கவன ஈர்ப்புக்காக அப்படி எழுதுறாங்களா அப்படின்றது கேள்விக்குரியது தான். பொதுவாகவே வந்து இன்னைக்கு கண்டென்ட் பிரச்சனை வந்து இருக்குது. சோசியல் மீடியா பெருகி இருக்குது, யூடியூபர்ஸ் பெருகி இருக்காங்க, நிறைய பேர் வந்து எழுதுறாங்க. எழுதுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு எல்லாருக்கும் உருவாயிருக்கு. அப்படின்றதுனால எல்லாருமே இன்னைக்கு கருத்து சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாயிருக்கு. அது வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. அது ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித சுதந்திரம் தான், அதில் நம்ம தலையிட முடியாது. ஆனால் ஒரு மனிதனுடைய மரணத்தை வைத்து நாம் விரும்பக்கூடிய ஒரு கருத்தை, நாம் விரும்பக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கலாமா அப்படின்னா அது வந்து முன்னெடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ரோபோ சங்கர் என்பவர் ஒரு மனிதன். அந்த மனிதனுக்கு ரொம்ப பர்சனலான ஒரு லைஃப் வந்து இருந்தது. அவருக்கு ஒரு மனைவி, குழந்தைகள், பேரன் அப்படின்ற ஒரு குடும்ப ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து அந்த ரோபோ சங்கர் 46 வயதில், மிக இளம் வயதில் வந்து இறந்திருக்கிறாரு. ஸோ 46 ஆண்டுகள் அவர் இந்த பூமியில வந்து வாழ்ந்திருக்காரு. அதில் ஒரு 20, ஒரு 15 வயசுல இருந்து தொடங்கி 46 வயசு வரைக்கும் அவர் வந்து ஒரு நாடகம், மேடை நாடகங்கள், ஒரு மிமிக்ஸாக பண்ணுறது, அது போன்று நிறைய நிகழ்ச்சியில் இருந்ததுனால அது ஒரு தனி உலகம் அவருக்கு இருக்குது. வெறுமனே குடும்பம் மட்டும் இல்லை, தன்னோட மேடை நாடகங்கள் தொடர்பாக தாம வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஜிம்னாஸ்டிக் கால் மாதிரி ஏதோ சில விஷயங்கள்லாம் படித்தேன். இன்னொன்று வந்து ஒரு உடம்பு ஃபுல்லாக பெயிண்டை தடவிட்டு ரோபோ மாதிரி பல மணி நேரம் அசையாமல் நிற்பார், அல்லது அதில் சம் ஆக்சன்ஸ் எல்லாம் பண்ணி காட்டுவார். அதுக்கு அவருக்கு வெறும் 200 rupees கிடைக்கும், அதை வச்சு அவர் ஊர் ஊராக போவார் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஆனந்த விகடனில் சேர்ந்த புதுசில் மதுரைக்கு வந்து இந்த டிவி நாடக கலைஞர்கள் புதுசாக இவங்க எமர்ஜ் ஆகி வந்த பீரியடில் இவங்களெல்லாம் வச்சு ஒரு ஸ்டோரி எழுதுங்க அப்படின்ட்டு மதுரைக்கு வந்து அனுப்பி விட்டாங்க. நான் அந்த ஸ்டோரியை சரியாக எழுதலை, சரியாக என்னால் ஏதோ ஒரு காரணத்தால் பண்ண முடியல. எனக்கு அந்த ஃபோட்டோஸ் ஏதோ சரியாக வரலன்னு நினைக்கிறேன். பொதுவாக அந்த மாதிரி கட்டுரைகள் எழுதும்போது ஃபோட்டோஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு அந்த ஃபோட்டோஸ் வந்து சரியாக வராதனால அந்த கட்டுரை வந்து இதாகலை. அதில் அந்த மதுரை முத்து வீட்டில் வச்சு தான் நான் அந்த ஸ்டோரிக்காக இந்த ரோபோ சங்கர் எல்லாருமே அங்கே வந்திருந்தாங்க. இது அவங்க அப்போதான் அந்த தொலைக்காட்சிக்குள்ளே அவங்க வர்றாங்க, அந்த பீரியட். அது என்னோட வருஷம் சரியாக ஞாபகம் இல்லை. நான் நினைக்கிறேன் அது ஒரு 2000க்கு பிறகு ஒரு 2004, 2005 அந்த மாதிரி ஏதோ ஒரு வருஷம்தான் இதெல்லாம் இந்த ஸ்டோரி எழுத போனது. அது சரியாக எழுதலை. அப்போ இந்த ரோபோ சங்கரும் வந்து அவரு, நான் அவரை ஃபஸ்ட்டு பார்த்தப்போ அவர் ஒரு கவுன்சிலர் மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருந்தார்.
அவ்வளோதான். அதுக்கு பிறகு நான் அவரை பார்த்ததும் இல்லை. ஆனால் அவருடைய நிறைய காமெடி எல்லாமே நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன். ஸோ அவருக்கு வெறுமனே குடும்பம் மட்டும் இல்லை, அவரோட தொழில் சார்ந்த ஒரு உலகம், தொழில் சார்ந்த நண்பர்கள், தொழில் சார்ந்த சக பயணிகள் நிறைய பேர் இருக்கிறதுனால அது ஒரு உலகமாக இருக்கு. இப்படி வெவ்வேறு உலகங்களையும் அதுல ஒரு அங்கமா வாழ்ந்த ரோபோ சங்கர் மரணித்த பிறகு அவர் குடிச்சதுனால செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப அபத்தமானது. அவர் குடிச்சதுனால இறந்தாரா அப்படின்னா அதுக்கு நம்மள்ட்ட எந்த ப்ரூஃபுமே கிடையாது. அவர் ஒரு விதமான பெயிண்டை வந்து உடம்புல தடவிக்கிட்டாரு, அதுல ஒரு கெமிக்கல் இருக்கு, அது உண்மையா அப்படின்னு நான் டாக்டர்ஸ்ட கேட்டப்போ அவங்க அது உண்மைதான் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஸ்மெல் பண்ணா அது லங்ஸை அஃபெக்ட் பண்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குதான். ஸோ அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். சம்டைம் குடி கூட ஒரு காரணமா இருந்திருக்கலாம். ஆனால் நாம் அதை சொல்ல முடியாது. ஏன்னா நாம மரணத்துல ஒரு மனிதனை வந்து இழிவுபடுத்த ஆரம்பிக்கிறோம். ஒரு எழுத்தாளர் பிரான்சிஸ் கிருபான்னு ஒரு நல்ல கவிஞர், என்னோட நண்பர், இங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நண்பர், அவர் இறந்தப்பையும் இதே மாதிரி தான் குடியைக்கு எதிராக பேசினாங்க. அதுலேயும் பிரான்சிஸ் கிருபாவை ரொம்ப இழிவுபடுத்தி படுத்துற மாதிரி ஆச்சு. இப்படி பல நண்பர்கள் இறக்கும் போதும் ஏதோ ஒரு வகையில ஒரு காரணங்களை சொல்லி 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 அதை வந்து அந்த மரணத்தை வந்து ஒரு கண்டென்ட்டா மாத்துறது, விதவிதமான ஆங்கிள் அதை எடுத்து வச்சு பேசக்கூடிய ஒரு போக்கு வந்து உருவாகியிருக்கு. இது ஒண்ணு. ரோபோ சங்கரோட இந்த மரணத்துல ரொம்ப அற்புதமான அஞ்சலி குறிப்புகளை எழுதியவங்களையும் நாம வந்து நினைவு கூறணும். இதுல ஒருத்தர் மதுரையில உள்ளவர்னு தான் நினைக்கிறேன். இவரோடவே அந்த நாடகம் மூலமா தொலைக்காட்சிகள்ல வந்து பழக்கமாகி என்னையும் பல பேர் வந்து ரோபோ சங்கர் நீங்க தானா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு உருவ ஒற்றுமையே எங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் எழுதியிருந்தார். அந்த போஸ்ட்ல அவர் எங்கேயுமே அவர் மது குடிப்பாரு, மதுவால் அவர் இறந்தாரு, அதனால நீங்க குடிக்காதீங்க அப்படின்லாம் அவர் அந்த அந்த ஏரியாவுக்குள்ளேயே அவங்க போகல, அது தேவையில்லை. ரோபோ சங்கருக்கும் எனக்குமான ரிலேஷன்ஷிப் என்னவாக இருந்தது, எவ்வளவு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக ரோபோ சங்கர் இருந்தார் அப்படின்றத அந்த அஞ்சலி குறிப்புல சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒருத்தங்க தனுஜா சிங்கம்னு நினைக்கிறேன், அவங்க ஒரு டிரான்ஸ், அவங்க வந்து இந்த நிறைய அவங்கள நான் ஃபாலோ பண்ணேன், இன்ஸ்டால எல்லாம் நிறைய வீடியோ போடுவாங்க. அவங்க ஒரு அற்புதமான ஒரு அஞ்சலி குறிப்பு எழுதியிருந்தாங்க, ரோபோ அண்ணா அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கும் அந்த ரோபோ அண்ணனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி அதை எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி என்னோட நண்பர் ஜான் பாபுராஜ்னு ஒரு பத்திரிகையாளர், அவர் நல்லா எழுதுவார். அவரும் கூட ரோபோ சங்கர் பற்றி ஒரு அட்டகாசமான பதிவை வந்து ரோபோ சங்கர் பற்றி இல்லாமல் இந்த குடி பற்றி ஏன் இந்த இதுக்குள்ளே என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு பதிவு எழுதியிருந்தார். இப்படி விஷயம் உள்ளவங்க, இந்த கண்டென்ட் வெறி இல்லாமல் அது இல்லாமல் இருக்கிறவங்க இதை வந்து ரொம்ப ரெஸ்பெக்டாக தான் அணுகியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணுச்சு.
ரோபோ சங்கர் ரொம்ப திறமையான மனிதர். எல்லாரையுமே கொஞ்ச நேரம் அப்சர்வ் பண்ணியே அவங்கள வச்சு ரொம்ப அட்டகாசமாக நகைச்சுவை பண்ணக்கூடிய ஒரு மனிதர். ஆனால் அவருக்குரிய இடம் இங்கு கிடைச்சுதா அப்படின்னாக்க இல்லை. அவரோட இருந்தவங்க, அவருக்கு பின்னாடி வந்தவங்க, அவரளவுக்கு திறமை இல்லாத மனிதர்கள் கூட அதை அவரை விட ரொம்ப உயரமான இடங்கள்ல இருந்தப்போ ரோபோ சங்கருக்கு அவருக்கு திறமைக்கு உரிய இடம் வந்து கிடைக்கல அப்படின்ற ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் ஸோ ரோபோ சங்கருக்கு இருந்தது. இதை தான் நாம பேசணும். ஒரு மனிதனுக்கு திறமைகள் இருந்தும் அதற்குரிய இடங்களுக்கு செல்ல முடியாத எல்லாருமே ரோபோ சங்கர் தான் அப்படின்னு நான் வந்து ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்தேன். இது சரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மதுவை விட ஆபத்தானது, மற்ற எல்லா கெட்ட பழக்கங்களையும் விட ஆபத்தானது வந்து ஸ்ட்ரெஸ். அது ஏன் வந்து வருது, அது எந்த மாதிரி ஒரு சூழல்ல கிரியேட் ஆகுது அப்படின்றத நாம வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா மன உளைச்சல், டிப்ரெஷன் ஒரு மனிதனை என்ன வேணாலும் செய்யும். அதுவே ஒரு பெரிய நோய் மாதிரியே மாறக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கு. ரோபோ சங்கர் விஷயத்துல இதை தான் நம்ம பிரதானமா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரோபோ சங்கர் மாதிரியான ஒரு ஆள் இறந்து விட்டார் அப்படின்னா அதுல இருந்து நாம எதை எடுத்துக்கணும் அப்படின்னா நம்பிக்கையை எடுத்துக்கணும். ஒரு மதுரையில இருந்தாரு, ஒரு கிராமத்துல பிறந்த ஒரு மனிதர், அல்லது ஒரு விளிம்பு நிலையில பொருளாதார பின்னணி இல்லாம ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்துல இருந்து வந்து ஒரு கலையை செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த கலையில நாம எவ்வளோ உச்சந்தொட முடியும் அப்படின்றதுக்காக உடம்பு ஃபுல்லாக பெயிண்ட் தடவிட்டு ரோபோ மாதிரி நடந்து, அப்புறம் வந்து ஜிம்னாஸ்டிக் பண்ணிக்கிட்டு ஏதோ பாடி பில்டர் எல்லாம் அவர் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு, மேடை நாடகங்கள் பண்ணியிருக்கிறாரு, வெவ்வேறு கலைகள் மூலமாக தன்னை வெளிப்படுத்தி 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 அப்புறம் தொலைக்காட்சிக்கு வராரு, நிறைய ஷோ பண்றாரு, பாப்புலர் ஆகுறாரு. வெகு மக்களுக்கு, எல்லா ஜனங்களுக்கும், பெருவாரியான மக்களுக்கு தெரிந்த ஒரு மனிதராக ரோபோ சங்கர் மாறுறாரு. சினிமாவுக்கு போறாரு, சினிமாவில் அவரோட காமெடிகள் பேசப்படுது, விடுக்குன்னு விழுந்துடுறாரு, அப்புறம் சிக்காயிடுறாரு. ஸோ இதுல இருந்து நாம எடுக்க வேண்டியது என்னன்னா சில நம்பிக்கைகளை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கிராமத்துல இருந்து வந்தா கூட நம்ம திறமைகளை நாம வளர்த்துக்கிட்டு நம்ம உரிய முறையில் அதை ட்ரை பண்ணோம்னா ரோபோ சங்கர் மாதிரி காமெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இப்படிதான் இதை யோசிக்கணுமே தவிர இதுல போய் பிரச்சாரம் பண்ணிட்டு மது குடிச்சதுனாலதான் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்றதெல்லாம் அது வந்து ரோபோ சங்கரை அவமதிக்கக்கூடிய ஒரு வேலை. என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.